ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். எனதருமை Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வராலையும் நவகிரகங்கள் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் இந்த காணொலியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவானின் வக்ர பெயர்ச்சி. சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், கலத்திரக்காரகன், அற்புதமான ஒரு கிரகம். இந்த உலகம் வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமே இந்த சுக்கிர பகவான் தான். ஏன்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானோட அருள் கண்டிப்பாக இருக்கணும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியில, இப்போ ஆக்சுவலாக மீன ராசியில அவர் உச்சம். அந்த உச்சமடைந்த கிரகம் வக்ரம் அடைகிறது. வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி இழுக்கப்படக்கூடிய ஒரு இது. அதே மாதிரி சூரிய பகவான் அந்த ஒரு ஒளியை இழுக்கிறதுனாலே தான் அந்த வக்ரம் நடக்கிறது. எல்லா கிரகத்துக்கும் வக்ரம் இருக்கும், ராகு கேதுக்கு மட்டும் வக்ரம் கிடையாது. அந்த வகையில இந்த உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ரகதியில மீன ராசியில சஞ்சாரம் பண்றாரு. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி, ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. கரெக்டாக அந்த கிரகத்தை வருது பாருங்க. அந்த காலபுருஷ தத்துவம் எப்படி கரெக்டாக இருக்கு பாருங்க. என்னன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது தனவாக்கு குடும்பஸ்தானம், ஏழாம் இடம்ங்கிறது வாழ்க்கை துணை ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம். அது ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான் அதிபதி. ஏன் அப்படின்னா சந்தோஷம். எப்பவுமே குடும்பம் குடும்பம் சந்தோஷமா இருந்தால் நம்மளும் சந்தோஷமா இருப்போம். குடும்பத்துக்காக தான் எல்லாருமே உழைக்கிறோம். நம்மளோட குழந்தை குட்டிகள், நம்மளோட வாழ்க்கை துணை இவெல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம உழைக்கிறோம். இந்த சந்தோஷம். அதேமாரி நண்பர்கள், ஒரு நல்ல நண்பர்கள் கிடைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு லைஃபே சூப்பர், அருமையான ஒரு லைஃப். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இந்த இரண்டு ஏழுக்குடைய அதிபதி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்தவர் இப்பொழுது வக்ரகதியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த சஞ்சாரம் பண்றதுனால எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போறதுங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சேரும். ஆக இந்த சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்தவர் வக்கரகதியில பயணம் செய்ய போகக்கூடிய இந்த நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதுருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான வக்ர பெயர்ச்சி.
எப்பவுமே அந்த சூரியனும் சுக்கிரனும் அப்படியே கொஞ்சம் சின்ன அப்படியே தான் வருவாங்க. அஸ்தமனமாவார், அப்படியே இது பண்ணுவார், அஸ்தங்கம், இந்த மாதிரி தான். இப்போ வக்ரம் அடைகிறார். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார்? ராசிநாதன், பகிருண ராசிநாதன் அஷ்டமாதிபதி, அதாவது ஒன்று எட்டு குடை அதிபதி. அப்போ அஷ்டமாதிபதி வக்ரம் அடைகிறது ரொம்ப நல்லது. எட்டாம் வீட்டு அதிபதி, ஏன்னா எட்டாம் வீட்டு அதிபதினாலே உங்களுக்கு ஆயுஸ்தானத்து அதிபதி. அவர் வந்து சில குழப்பத்தை கொடுப்பார். ஒரு எதிர்பாராத மறைமுக எதிர்ப்புகள், மறைமுகம் எட்டு மறைவு ஸ்தானம், மறைவு அதாவது எதெல்லாம் நமக்கு கண்ணுக்கு தெரியலையோ அந்த இடத்துலலாம் பிரச்சனையை கொடுப்பார். அந்த வகையில் அவர் வக்கரம் அடைகிறது ரொம்ப சூப்பர். வக்கரமடைந்த அஷ்டமாதிபதி உங்களுக்கு சில நன்மைகளை கொடுப்பார். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். எல்லா விஷயத்துலையுமே ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த இந்த குழப்பங்கள், எட்டாம் இடம் அப்படின்னாலே இந்த குடும்பத்தில் இருக்கிற குழப்பம்லாம் விலகிடும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட், ஒரு கௌரவம், ஒரு மரியாதை, புகழ் எல்லாமே கிடைக்கும். அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சுக்கிர பகவான் எங்க வக்கரமடைகிறார் பார்த்தீங்கன்னா பகிருண ரோகஸ்தானமாக ஆறாம் இடத்துல வக்கரமடைகிறார். உத்தியோகத்தில் ஏகப்பட்ட டென்ஷன்ல இருந்தீங்க, ஒர்க் நிறைய, வேலை பலு, இதெல்லாம் கொஞ்சம் குறையும். அதுமாதிரி உடல் ஆரோக்கியம், ரோகம் விலகும். ரோகம்னாலே எல்லாருமே ரோகிஸ்ட் அப்படிம்பாங்க. ரோகிஸ்ட்னா வியாதியஸ்தன். நம்ம எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், ஆனால் வியாதியஸ்தனா மட்டும் யாருமே இருக்கக்கூடாது. நான் அதுக்காக தான் எல்லாருக்குமே நான் வேண்டிக்கிறது என்னென்னா, எல்லாரும் பரிபூரணமாக நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு தான். அந்த வகையில் உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். ருணம், கடன் குறையும். கடன் சுமை கண்டிப்பாக குறையும். ஏன்னா வக்கரம் அடைகிறார். ஓரளவுக்கு இதிலெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ராசிநாதன் வக்கரம் அடையக்கூடாது. அப்போ என்ன, உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயம்தான் சார். உடல் ஆரோக்கியம் அப்படின்னாலே mental tension, food control. Mental டென்ஷனை குறைக்கணும். யோகா, தியானம், ஃபுட் கண்ட்ரோல். எப்பப்பெல்லாம் நமக்கு ஃபுட் கண்ட்ரோல் தேவைப்படுதோ அதெல்லாம் எடுத்துக்கணும். அந்த மாதிரி இருந்தாலே விசேஷம். சரியா? மற்றபடி இந்த ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் வக்ரம் அடைகிறது ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமான ஒரு நாட்களாக அமையும். அடுத்தபடியாக பரிவர்த்தனை யோகம் அற்புதமாக இருக்குது. பரிவர்த்தனை யோகம் அப்படின்னாலே என்னன்னா, இந்த ரிஷபராசி எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். யாரு? ரிஷபராசி சுக்கிர பகவானோட இடத்துல குரு பகவான் இருக்கார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடமாகிய பகைருண ரோகஸ்தானத்துல குருவோட இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். ஸோ குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் கிடைக்கிறது. என்ன அப்படின்னா, இந்த குருவோட வேலையை சுக்கிர பகவான் செய்ய போறார், குரு பகவானோட வேலையை இந்த குரு பகவான் செய்ய போறார். அப்ப என்னன்னா உங்களுக்கு உத்தியோகத்துல ஒரு சந்தோஷம் இருக்கும், தொழில் வியாபாரத்துல ஒரு நிம்மதி இருக்கும்.
எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்காருன்னு கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அந்த கவலைகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக இந்த காலகட்டத்தில் குறைஞ்சிடும். உங்களுக்கு சில நன்மைகள் அருமையாக வந்து சேரும். அதேமாதிரி ஏழாம் பறவையோ உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. கொஞ்சம் செலவுகள் இருக்கும். யாருக்கு தான் ஏன் செலவு இல்லை? செலவே இல்லைன்னு யாருக்கு சொல்ல முடியும் சொல்லுங்கள்? எல்லாருக்கும் செலவு இருக்குது. ஆக செலவுகள் இருந்தாலும் அது சுப செலவுகளாக உங்களுக்கு வந்து சேரும். அதற்குண்டான ஒரு வேலைகளை நீங்கள் செய்யுங்க. என்ன பண்ணணும்? ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமிகம். சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணிகிட்டே இருங்கோ. மகாலட்சுமி தாயார் தான் ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அந்த மகாலட்சுமி தாயார் தான். மகாலட்சுமி தாயாரை விடவே விடாதீங்க. மகாலட்சுமியை வழிபாடு பண்ணிகிட்டே இருங்கோ. உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நாட்களாக இந்த நாட்கள் அமையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் மீன ராசியில், அதாவது பகை ருண ரோகஸ்தானத்தில் உச்சமடைந்தவர் வக்கரமடைந்தாலும் சில அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.